இலங்கையினுடைய இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய, நாங்கள் சினிமாக்கள்ல பார்க்கறது போல கடத்தி துன்புறுத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் சார்ந்து இலங்கையைச் சேர்ந்த தற்பொழுது பிரித்தானியாவில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஓர்கன்ஸ் என அழைக்கப்படுகிற மருத்துவத்துறையினுடைய தலை சிறந்த பதினோராவது மருத்துவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் இப்ப மிக முக்கியமான சாட்சியமாக வெளியில வந்திருக்கிறார். உண்மையிலேயே நாங்கள் ஒரு முழு நீள திரைப்படம் பார்க்கறது போல நிஜத்திலையும் இப்படியெல்லாம் நடக்குமா என்று சொல்லி பல ஐயங்களை கட்டக்கூடிய பல முக்கியமான சம்பவங்களை இவர் வெளியில சொல்லியிருக்கிறார். என்ன நடந்தது, யார் வந்தது, யார் கடத்தினது, எங்க கொண்டு போனவையல், எப்படியான சித்திரவதைகள் எல்லாம் இடம்பெற்றது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது என்று சொல்லி முழுமையான பேர் விவரங்களோட சகல தகவல்களும் பூரணமாக பரிமாறப்பட்டிருக்கு. ஆக மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய இந்த படுகொலை விவகாரம் சார்ந்து என்ன நடைபெற்றது, யாரெல்லாம் சிக்கியிருக்கிறார்கள் பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையிலிருந்து இப்ப பிரித்தானியாவில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீட மாணவன் வைத்தியர் கே டயசேன் அவர்கள். இந்த டயசேன் அவர்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய பிரபல ஊடகவியலாளர் சமுத்திக் அவர்களுக்கு ஒரு நேர்காணல் வழங்கியிருக்கார். இந்த நேர்காணல்ல இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கடத்தல், இவருக்கு நடைபெற்ற சித்திரவதை, இதன் போது இவர் பார்த்திருக்கக்கூடிய மிக முக்கியமான முகங்கள் என்று சொல்லி பல விடயங்களை வெளியில கொண்டு வரார். இது ஒரு வாக்குமூலம் என்ற அடிப்படையில இது ஒரு கதைப்பாங்களை சொல்ல முயற்சிக்கிறேன். அது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த காலப்பகுதிகளில் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீட மாணவனாக இருந்திருக்கக்கூடியவர் தான் இந்த கே டயசேன. இப்படி ஒரு நாள் மாலை நேரம் இந்த டயசேன உட்பட்ட இந்த மருத்துவ பீடத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மாணவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மருத்துவ பீடத்தினுடைய பாதுகாப்பு, இவர்களுடைய பாதுகாப்பு சார்ந்து ஒரு பாதுகாப்பு கூட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் இங்க நடாத்தப்படுது என்று சொல்லி எப்படியோ பல்கலைக்கழக வளாகத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு சில தரப்புக்கு தகவல் போகுது. இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே இராணுவ வாகனம் என்று சொல்லி அறியக்கூடிய ஒரு ஜீப் ரக வாகனத்துல சிவில் உடையில கொஞ்சம் பேர் துப்பாக்கிகளால சுட்டபடி பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நுழைகிறார்கள். இப்படி நுழைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆயுததாரிகள் எல்லாருமே இந்த இருபத்தி நான்கு மாணவர்களையும் தாங்கள் வந்திருக்கக்கூடிய அந்த வாகனங்களை ஏற்றிக்கொண்டு பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியில போறார்கள். இப்படி வெளியேறி இருக்கக்கூடிய இந்த வாகனம் கொழும்பு நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குது. ஆனா இந்த பயணம் தொடங்கி ஒரு சில மணி நேரங்களிலேயே பெஹலிய கொடவில் இருக்கக்கூடிய காவல்துறை நிலையத்துக்கு அருகில இந்த வாகனம் நிறுத்தப்படுது. இந்த மாணவர்கள் அனைவருமே வாகனத்திலே நிறக்கப்பட்டு அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய மாடி அறை ஒன்றுல இவர்கள் இருபத்தி நான்கு பேருமே பூட்டி வைக்கப்படுகிறார்கள். அதாவது அந்த இரவு முழுக்க அவர்கள் அந்த அறையில பூட்டி வைக்கப்படுகிறார்கள். இதற்குள்ள கே டயசேனவும் இருக்கிறார். அடுத்த நாள் காலை, அதாவது அதிகாலையில இவர்கள் அந்த அறைக்குள்ள வைத்து அனைவருடைய கைகளும் கால்களும் கட்டப்பட்டு தாங்கள் எங்க போகிறோம் என்று சொல்றதை அறிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு மாற்றி போட்டு இவர்கள் அனைவருமே மீள வாகனத்தில் ஏற்றிப்பட்டு ஒரு நீண்ட பயணம் நடக்குது. இந்த பயணத்தில் ஒரு இடத்துக்கு அவர்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பாழடைந்த பழைய மலசல கூடங்களுக்குள்ள ஒரு மலசல கூடத்துக்குள்ள ஆறு ஏழு பேர் என்று சொல்லி இவர்கள் நிறையாக அடுக்கப்பட்டு பூட்டப்படுகிறார்கள். இப்படி ஒரு இரவு முழுக்க அசைய இயலாத அளவுக்கு அந்த மலசல கூடத்துக்குள்ள இவர்கள் பூட்டி வைக்கப்படுகிறார்கள். அடுத்த நாள் அதிகாலையில இவர்கள் அந்த மலசல கூடத்துக்காக வெளியில் எடுக்கப்பட்டு இவர்களுடைய கண்கள், கைகள் கட்டுக்கள் அவிழ்க்கப்படுது. அப்பத்தான் இவர்களுக்கு தாங்கள் எங்க வந்திருக்கிறோம் என்றதை உணர்ந்து கொள்ள முடியுது. அதாவது இலங்கையினுடைய அதி கொடூர சித்திரவதை பிரதேசம் என்று சொல்லி அறியப்படுகிற பட்டலந்த தடுப்பு முகாம். இங்கதான் இந்த இருபத்தி நான்கு பல்கலைக்கழக மாணவர்களும் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அழைத்து வரப்பட்டவர்கள், என்ன காரணம், என்ன நடக்குது என்று சொல்லி அறியறதுக்கு முன்னுக்கு இவர்கள் ஒரு மண்டபத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்க வரிசையாக நிப்பாட்டப்படுகிறார்கள். இந்த மண்டபத்துக்குள்ள மிக தடிமனான, அதாவது பருமனான உருவம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இரண்டு அடியாட்களோட அந்த மண்டபத்துக்குள்ள வாரார். வந்திருக்கக்கூடியவர் கைகளில் ஒரு சில தாட்களை வச்சிருக்கிறார். இவர் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு எழுதுவதற்கு தயாராக இருந்து கொண்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு வாக்குமூலம் பெறத்துக்கு, அதாவது விசாரணை நடாத்துறதுக்கு தயாராக இருந்து கொண்டு முதலாவது மாணவன் அழைக்கப்படுகிறார். அந்த மாணவன் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீட மாணவன். அவர் அழைக்கப்பட்டு அவர்கிட்ட கேட்கப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது கேள்வி, உனக்கும் ஜேவிபிக்கும் என்ன தொடர்பு? இதுதான் அவர்களுடைய முதலாவது கேள்வி. இப்பத்தான் அங்க இருக்கிற சகலருக்கும் விளங்குது, ஓகே, இந்த காரணத்துக்காகத்தான் நாங்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறோம், அதாவது ஒரு பொய்யான தகவலின் பிரகாரம் எங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. இதற்கு அந்த மாணவன் சொல்லியிருக்கக்கூடிய பதில், நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஏழை மருத்துவ பீட மாணவன், எனக்கும் இந்த ஜேவிபிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, நான் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவன் என்று சொல்லி பெரிதாக அழுது புலம்பியதாக டயசேன சுட்டி காட்டியிருக்கிறார். இருந்தாலும் அங்க வந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு அடியாட்களாலையும் இவர் கொடூரமாக தாக்கப்பட்டு மயக்கம் அடைந்த நிலையில இவர் இழுத்து செல்லப்பட்டு வெளியில போட்டதாக டயசேன குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த விசாரணை அப்படியே ஒவ்வொருத்தராக தொடர்ந்து கொண்டிருக்குது. சகலர்கிட்டையும் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, உனக்கும் ஜேவிபிக்கும் என்ன தொடர்பு? இதுதான் அங்கே இருக்கக்கூடியவர்கள் கேட்டிருந்திருக்கக்கூடிய கேள்வி. இதற்கு ஒவ்வொருத்தரும் சொன்ன பதில்களின் பிரகாரம் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இப்படி இருக்கைதான் இடையில அந்த தடிமனான நபர் எழும்பி ஒரு காகிதத்தை எடுத்து அந்த காகிதத்தில் ஒரு கவிதை எழுதி இருக்குது. அந்த கவிதை யார் எழுதினது என்று சொல்லி கேட்கிறார். இப்பதான் வரிசையில இறுதி பகுதிகளில் நின்றிருக்கக்கூடிய இந்த டயசேன யாருமே இதை உடன்படாதால தானே இவர்களுக்கு எல்லாருக்குமே அடி விழுது, நான் உடன்பட்டு கொள்ளுவோம் என்று சொல்லி போட்டு முன்னுக்கு வாரார். இவர் தைரியத்துல முன்னுக்கு வந்தாரா, இல்ல இவர்களை காப்பாற்றுறதுக்காக முன்னுக்கு வந்தாரா, இல்ல உண்மையிலேயே டயசேன தான் எழுதினாரா என்று சொல்லி இன்று வரைக்கும் தெரியாது. ஆனா டயசேன தான் தான் எழுதினதாக ஒத்துக்கொண்டு முன்னுக்கு வாரார். இப்படி வந்த உடனேயே டயசேன கடுமையாக தாக்கப்படுகிறார். அதாவது கைகள், கால்கள், முழங்கால்கள், முதுகு என்று சொல்லி கடுமையாக தாக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய உள்ளங்கைகள்ல ஒரு ஆணி இருக்கிறதாகவும் அந்த ஆணிக்கு மேல சுடுதண்ணியால ஊத்தி பல கொடூரவாத சித்திரவதைகள், அதாவது நாங்கள் இதுல விவரிக்க முடியாத பல சித்திரவதைகள் இடம்பெற்றதாக டயசேன சுட்டி காட்டியிருக்கிறார். இப்படி இந்த சித்திரவதைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது அங்க இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான நபர்களை டயசேன பார்த்திருக்கார். அதாவது அந்த சித்திரவதைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மண்டபத்துக்கு இரண்டு பேர் வருகை தந்திருக்கிறார்கள். அது யார் என்று சொல்லி சமுத்திக டயசேனவை பார்த்து கேட்க டயசேன சொல்லியிருக்கக்கூடிய பதில், முதலாவது முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள். அதே போல இரண்டாவது நபர் ஒரு தொப்பி அணிந்திருக்கக்கூடிய நபர் என்று சொல்லி சொல்றார். ஆனா சமுத்திக அந்த நபர் யார், தொப்பி அணிந்திருக்கக்கூடிய நபர் யார் என்று சொல்லி திரும்ப திரும்ப கேட்க சரியா தயங்கி கொண்டு டயசேன சொல்லியிருக்கக்கூடிய பதில் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச. இவரும் ரணில் விக்ரமசிங்கவும் சேர்ந்துதான் அந்த இடத்துக்கு வந்தார்கள் என்று சொல்லி டயசேன சுட்டி காட்டுறார். இவர் ஒரு வாழும் சாட்சியமாக இருக்கிறார். இதற்கு பிறகு அந்த நபர்கள் இருவருமே அந்த இடத்தை விட்டு வெளியேறினா பிறகு அங்கே இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மாணவர்கள்ல பதினேழு மாணவர்கள் கைகள் கால்கள் கட்டப்பட்டு வாகனத்தில் ஏற்றப்பட்டு அந்த பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாமை விட்டு வெளியில கொண்டு செல்லப்படுகிறார்கள். அந்த பதினேழு மாணவர்களுக்குள்ள கே டயசேனவும் ஒருவர். எங்க போறோம் என்று சொல்லி தெரியாது, எங்க கொண்டு போறார்கள் என்று சொல்லி தெரியாது, என்ன செய்ய போறார்கள் என்று சொல்லி தெரியாது. ஆனா அந்த பயணம் தொடருது. அப்படி தொடங்கி இருக்கக்கூடிய அந்த பயணம் நள்ளிரவு இரண்டு மணியப்படி கண்டியில போய் நிற்கிது. கண்டியிலையும் இவர்களுக்கான சித்திரவதை செய்யப்படுது. அதற்கு பிறகும் இவர்கள் மீள கைகள் கால்கள் கட்டப்பட்டு ஏற்றப்பட்டு மாயாவ என்று சொல்லப்படுகிற ஒரு பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்க வைத்து இவர்களுக்கான இறுதி சம்பவம் அரங்கேற காத்திருக்குது. டயசேனை பார்த்திருக்கக்கூடிய காட்சிகள், ஒரு புறம் டயர்கள் குவிக்கப்பட்டு கொண்டிருக்குதாம், இன்னொரு புறம் இவருக்கு முன்னர் அந்த வாகனத்திலிருந்து இறங்கி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இறங்கும் போது இராணுவத்தால சுடப்பட்டு கொண்டிருக்கிறார்களாம். இப்படி மூன்றாவதாக இறங்கி இருக்கக்கூடியவர் தான் இந்த டயசேன. இவர் மேல இந்த துப்பாக்கி ரவை என்றது இடுப்பு பகுதியில தான் பதிந்து கொள்ளுது. அதால இவர் உடனடியாக உயிர் போகிற அளவுக்கு துப்பாக்கி ரவை தாக்கம் இருக்கு. இதால இவர் உடனடியாகவே கீழே விழுறார். இவருக்கு பிறகு அந்த வாகனத்திலிருந்து இறங்கி இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இவருக்கு மேல விழுந்து அந்த பிணக்குவியலுக்கு உள்ள இறுதியில இவர் உயிரோட இருக்கிறார். இப்படி அந்த பிணக்குவியலை விட்டு இராணுவம் அங்கே இருந்து வெளியேறினா பிறகு அங்கே இருந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு மனிதாபிமானம் மிக்க நபரால கே டயசேன உயிரோட இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு காப்பாற்றப்படுகிறார். கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேல தனக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டதாகவும் அங்க இருந்து தான் பிறகு கொழும்பு சென்று கொழும்புல இருந்து தன்னுடைய உறவினர் ஒருவர்கிட்ட உதவி மூலம் தான் இப்ப இங்கிலாந்துல வசித்துக் கொண்டிருக்கிறதாக டயசேன சுட்டிக்காட்டியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு சாட்சியமாக தான் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். மிக தைரியமாக இலங்கைக்கு வந்து நேரடியாக இந்த வாக்குமூலங்களை வழங்கிவிட்டு சென்றிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய பேர் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது, முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசனுடைய பேர் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மிக பிரதானமாக பேசப்படுகிற இந்த பட்டலந்த தடுப்பு முகாம் விவகாரத்தில் இது மிகப்பெரிய ஒரு சாட்சியமாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஏன்னு சொன்னா இவர் இந்த கே டயசேன இப்ப உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சாட்சியமாக இருக்கிறார். இந்த சித்திரவதைகளை செஞ்சவர்கள் என்ற அடிப்படை இல்லாம சித்திரவதைகளுக்கு உள்ளானவர் என்ற அடிப்படையில் இவருடைய சாட்சியமும் மிக பிரதானமாக பார்க்கப்படுது. ஆக ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த பட்டலந்த தடுப்பு முகாம் விசாரணை சார்ந்து மிக முக்கியமான ஆதாரங்கள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில வந்து கொண்டிருக்குது. அப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய மிக பிரதானமான ஒரு ஆதாரம் தான் இந்த கே டயசேன வழங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆதாரம். இதுகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தரப்பு சார்ந்து இந்த படுகொலைகளை செஞ்சிருக்கக்கூடியவர்கள், அதற்கு துணையாக இருந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தண்டிக்கப்படுறதுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி நம்புறேன். இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த பட்டலந்தல இருக்கக்கூடிய இந்த படுகொலைகள், அதே போல வெளியாக இருக்கக்கூடிய இந்த சாட்சியங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.